வந்து ஒவ்வொரு உழைப்பு, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எங்களோட ஒவ்வொரு உழைப்பு இதில் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அளவு சாதாரணமாக இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன் கண்டிப்பாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து ஒரு வீடியோ தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பொங்கல் முடிஞ்சிருக்கு. அந்த பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ எல்லாருமே வந்து எல்லாருமே போட்டிருக்கீங்க, நாங்கள் எல்லாருமே பார்த்துருக்கோம். ஸோ நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் பொங்கல் வைக்கல, என்ன ஆச்சுன்னு சொல்லி வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்கள் அதோட அப்டேட் வந்து இப்போ வரைக்கும் ஷார்ட்ஸாவோ வீடியோவோ நாங்கள் எதுவுமே இப்போ வரைக்கும் நாங்கள் சொல்லலை.
சொல்லலை,
என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நாங்கள் வந்து சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இப்போ எங்களுக்கு வர ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, ஏன் பொங்கல் வைக்கல, பொங்கல் கொண்டாடல?
நீங்கள் பொங்கல் கொண்டாடலை, என்ன ஆச்சு, என்னன்னு ஏன் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு இந்த வீடியோஸ் இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம்.
இதே தான்
வந்து பார்த்தீங்களா லைவும் போட்டிருந்தோம். எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. எங்களோட கான்டாக்டில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து ப்ரைவசியாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டீங்க. ஸோ அவங்களுக்கான பதிலாக நாங்கள் யாருக்கும் இந்த பதில் எதுவுமே சொல்லலை.
சொல்லலை.
சில பேருக்கு சில சில கொஞ்சம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டாங்க என்ன அப்படிங்கிறது. என்ன இருந்தால் உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, பொங்கல்னா எல்லாருமே ஜாலியாக இந்த வீடியோ போடணும் அந்த வீடியோ போடணும்னு சொல்லிட்டு, அதாவது கிரியேட்டர்ஸ் யூடியூபர்ஸ் இவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு யோசிச்சு வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி இந்த வருஷம்லாம் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் நாங்களும் வந்து இந்த வருஷம் வீடியோஸ் வந்து நம்ம நல்லா கொடுக்கலாம். நம்ம ஏன்னா வில்லேஜில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் கொடுக்கலாம் நல்லா. அதாவது வீடியோஸுங்கிறப்போ நம்ம வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க, வெளியூர்ல இருந்தும் பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கப்போ நம்ம அந்த அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸிங்ஸ்ல இருந்து வீடு, அதாவது பொங்கல் வைக்கிறதுக்கான பொருள்ல இருந்து வீடு கிளீனிங்ல இருந்து என்னென்ன மாதிரி வீடியோஸ் எடுக்கலாங்கிற வரைக்குமே வந்து நாங்கள் வந்துட்டு பக்காவா எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருந்தோம். கரெக்டாக இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் நாங்கள் வீடு வந்து வீடு வலிச்சு வாசல் வலிச்சு இது எல்லா வேலையும் நாங்கள் ஃபினிஷிங் முடிச்சுட்டு திங்கக்கிழமைக்கு வந்து காப்பு கட்டுறது.
முடிச்சிட்டோம்.
காப்பு கட்டுறதுக்கு இன்னும் சூப்பராக வீடியோ, அதாவது நிறையா விஷயம் தெரியாமல் இருக்கும் வில்லேஜில் நடக்கிற விஷயம் விஷயமெல்லாம் அதில் வந்து நீங்களாம் தெரிஞ்சுக்கணும். காப்பு கட்டுறதை பற்றி உங்ககிட்ட நான் எப்படின்னு அதை சொல்லணும் அப்படின்னா என்ன, என்னென்ன வச்சு காப்பு கட்டுவோம், நாங்கள் வந்து காப்பு கட்டுறதுக்கு வெளியில காசு கொடுத்து வாங்குறோமா, நாங்கள் போய் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் எடுக்கலாம். அந்த மாதிரி நிறைய சொல்லலாம், நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கலாம்.
ஃபுல் பிளான் எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி வைக்கிறோம்.
பக்காவாக பிளான் பண்ணி நாங்கள் எல்லாமே எடுத்து நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ வந்துட்டு அந்த சமயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை கா ஞாயிற்றுக்கிழமை வந்து நைட்டு நான் வந்து யூடியூப்லாம் பார்த்துட்டு நான் வந்து நாங்கள் எப்பவும் போல் நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து பத்தரை மணி வரைக்கும் ப பத்தரை மணிக்கு நாங்கள் படுத்துட்டோம். காலையில் ஒரு ஆறு ஆறரை மணி இருக்கும். ஆறரை மணிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் எடுத்து ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே தான் எப்போவுமே நான் போய் பார்ப்பேன். ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே, ஏன்னா அதில் போய் எப்போவுமே அது என் பழக்கம், அப்படிதான் போய் பார்க்கல.
ம்.
ஒய்டிக்குள்ளே போகிறதுனால சரி ஏதாவது அப்டேட் பண்ணணுமோ என்னமோன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இவர் கரெக்டாக வந்துட்டு இல்லை, இவர் கரெக்டாக வந்து வெளியே போயிட்டாரு. இவருக்கு உடனே ஃபோன் அடித்து என்னாச்சு தெரியல, ஒய்டிக்குள்ளே போக மாட்டேங்குது. சரி ஓகே நீ எப்படா சேனலில் போய் பாரு அப்படின்னாரு. உள்ளே போய் நான் சேனலுக்குள்ளே போகிறேன். சுத்தமாக எங்கள் சேனல் வந்து எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த ஒரு நிமிஷம் உயிரே அப்படியே பிச்சு எடுத்துக்கிட்டே போன மாதிரி ஆயிப்போச்சு எங்களுக்கு. ஐயோ அதை பார்த்து எனக்கு அந்த எதுவுமே எனக்கு செய்யவே தோணல. அழுகா நான் அழுகாச்சு, அத்தோட அழுகாச்சு, நான் உட்காந்து அழுகுறேன்.
ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதுட்டா என்னால. ஏன்னா ஏன்னா எங்களுக்கு அப்படின்னே சரி யோசிச்சோம், சரி இன்னொரு ஃபோன்ல இருக்குல்ல, இந்த ஃபோன்ல ஏதாச்சும் இருக்குன்னா மிஸ்டேக் போல, சரி இந்த ஃபோன்ல பார்ப்போம்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோன்ல பார்க்குறோம்.
என்னால
அதுலயும் வந்து ரிமூவ்.
அது ஏன் அப்படின்னா உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் பாத்தீங்களா. இந்த மாதிரிதான் வந்துட்டு எங்களுக்கு இப்ப இது நாள் வரைக்கும் வந்துட்டு யார் எந்த கிரியேட்டர்ஸும் பாத்தீங்கன்னா அவங்க சேனல் இப்படி போயிடுச்சு, நாங்க யாருமே இது நாள் வரைக்கும் போடுறது எல்லாத்துக்குமே அந்த இஷ்யூ அந்த மாதிரி பிரச்சனை நடந்து எடுத்து எல்லா வீடியோஸ் போட்டுட்டு இப்போ வந்து டாப்ல இருக்கவங்க யாருமே இது நாள் வரைக்கும் சொன்னதில்லை. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல. ஆனா வந்து நான் சொல்றேன் உங்களுக்கு, இங்க பாருங்க, என் நான் என் சேனல் எடுத்து ஓபன் பண்றப்ப இப்படிதான் இருந்துச்சு. தெரியுதா உங்களுக்கு?
இப்படி இருந்தா அன்னைக்கு நிலைமைக்கு காலங்காத்தால எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி இருந்தா நம்மளோட சேனல் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நிலைமை வந்து யாருக்கு எப்படி இருந்திருக்கும் எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாகி எங்களுக்கு ஒரு மாதிரி கையும் ஓடல காலும் ஓடல எல்லாம் அப்படியே ஒரு
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் உழைப்பு இது எங்களோட ரெண்டு வருஷம் உழைப்பு. வீடியோ எப்படி போறதுன்னு தெரியாம தான் சேனல் ஆரம்பிச்சோம். எப்படி கண்டென்ட் கொடுக்கறது தெரியாம தான் சேனல் ஆரம்பிச்சோம். ஒன்னொன்னா ஒன்னொன்னா கத்துக்கிட்டு வந்து நாங்கள் இந்த ரெண்டு வருஷம் உழைப்பு எஃபர்ட் போட்டு நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்து வச்சிருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சேனல் பார்த்தீங்கன்னா ரிமூவ்டுன்னு வந்து சேனல் ரிமூவ்டு. ஆனால் எங்கள் சப்ஸ்கிரைபர் அப்படியே தான் இருக்காங்க.
எல்லாமே அப்படியே தான் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த கம்யூனிட்டி போஸ்டர்ல பார்த்தீங்கன்னா எங்கள் போஸ்டர் இருக்கு, எங்கள் போஸ்டருக்கு லிங்க் இது எல்லாமே இருந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்தோம். சார் ஓகே யூடியூப் சைடு தான் வந்து பண்ணியிருப்பாங்களோ என்னமோ. ஏன்னா அந்த நிமிஷம் என்னால் என்ன யோசிக்கவே முடியல.
ஏன்னா நான் உடனே செக் பண்ணோம். சரி ஏதாவது மெசேஜ் வந்திருக்குமோ, மெயில் வந்திருக்குமோ, போய் பார்க்கலாம், செக் பண்ணலாம், யார் மேலே தப்பு இருக்குது, எங்கள் மேலே ஏதாவது தப்பு இருந்திருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக தரவாக செக் பண்ணோம். மெயிலாம் போய் செக் பண்ணோம். நைட்டு வந்த மெயில் மெசேஜோட சரி, அதுவும் ஈவினிங் டைம் வந்ததோட சரி, அன்னைக்கு காலையில் வரைக்கும் எந்த ஒரு மெயிலும் கரெக்டான மெயில் யூடியூப் சைடில் இருந்தோ வேறு எங்கே இருந்தோ எந்த மெயிலுமே வரல, யூடியூப் சேனலுக்கே வரல.
அப்படி மெயில் வர்றதுக்கும் நாங்கள் எந்த தப்பும் பண்ணல. லாஸ்ட்டாக உங்களுக்கு தெரியும், தீபாவளி சமயம் எங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் ரிமூவ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வீடியோ போகிறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் நாங்கள் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ வந்து நம்ம நேற்று போட்ட வீடியோ வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு அகேன்ஸ்டாக எந்த ஒரு வீடியோவுமே நாங்கள் போடவே இல்லை. போட்டிருந்தா கண்டிப்பாக யூடியூப் சைடு மெயில் வந்து தான் எதா இருந்தாலும் நம்மளுக்கு தெரிய வரும். ஆனால் எதுவுமே எங்களுக்கு வராதப்போ அப்படியே பைத்தியம் பிடிச்சி சோறு திங்கல, தூக்கு மூணு நாளாக எங்களுக்கு தூக்கமே இல்லை. மூணு நாலு நாளாக எங்களுக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, ஒரே அலைச்சல். வண்டி எடுத்துட்டு அங்கே போ இங்கே போ, சேனல் வேணுமே, ரெண்டு வருஷம் உழைப்பு. ஏதாவது முகம் தெரியிறவங்களா இருந்தா, அதிகமா முகம் தெரிஞ்சவங்களா இருந்தா போயிட்டு போது அடுத்து நம்ம இன்னொரு சேனல்ல எடு நம்ம ரன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி இதுதான் என்னோட சேனல்னு சொல்லி வீடியோ போட்டு அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா சர்வ சர்வ சப்ஸ்கிரைபர் வந்துருவாங்க, எல்லாம் வந்துருவாங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து முகம் தெரியாத முகம், ரொம்ப கஷ்டப்பட்டு மறுபடியும் இன்னும் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா அப்படிங்கிறப்போ அப்படியே நான் அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துட்டேன். கடவுளே ஏன் இப்படி சோதிக்கிற, முருகா எங்களை இப்படி சோதிக்காத அப்படின்னு நான் கண் முருகலை வேண்டாத நிமிஷமே கிடையாது.
எங்களுக்குள்ள ஒரு ஆயிரம் கேள்வி, நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கோமா, நாங்கள் ஏதாவது சேனலில் ஏதாவது வீடியோ போட்டோமா, இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோ ஏதாவது வேற ஏதாவது வீடியோவில் தப்பு பண்ணிட்டோமா, என்ன ஆச்சு, நான் எங்கள் மேலே தப்பு, அதாவது எங்கள் மேலே தப்போ தப்போ தப்போன்னு அந்த டைம்ல யோசிச்சுட்டே இருந்தோம். ஆயிரம் கேள்விகள், இதனால போயிடுச்சா சேனலு, வேற யாரும் எந்த மெயிலும் வரலையே, எங்களால் ஏதாவது போயிடுச்சு போயிடுச்சு, எங்களுக்கு ஒரு ஆயிரம் கேள்வி. ஆனால் வந்து நல்லா யோசிச்சு பார்த்தோம், நல்லா செக் பண்ணி பார்த்துட்டோம், எங்க மேல ஒரு தப்பு ஒரு துளி தப்பும் கூட இல்லை.
யூடியூப் சைடும் அந்த தப்பு இல்லை. ஆனா வந்து சில விஷயத்துல இருந்தா எதையும் நான் ஓப்பனா சொல்ல, அப்படி ஓப்பனா சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரப்போ கண்டிப்பா நாங்க சொல்றோம். ஆனா என்ன விஷயம் அப்படிங்கிறத இதுல நாங்க வந்து ஓப்பனா சொல்லல. கண்டிப்பா அது வந்து சொ சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா கண்டிப்பா நாங்க சொல்றோம்.
கண்டிப்பா அது என்னன்னு சொல்றோம்.
ஸோ சேனல் இப்படி வந்தோன்னே இப்படி ஆயிருச்சு, நாங்க எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ பண்ணி ஏதோ பண்ணோம். அதுக்கப்புறம் எப்படி சேனல் வந்து நாங்க எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, எடுத்துட்டோம். ஆனா வந்து அந்த ஒரு நிமிஷம் அப்படி ஆனனால எங்களால பொங்கல் கொண்டாடும் பொங்கல் வைக்க முடியல, காப்பு கட்ட முடியல, பொங்கல் வைக்க முடியல, பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண முடியல, பசங்க கூட நாங்கள் எங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல எங்களால். நிம்மதியே இல்லாம ஒரு எல்லாத்தையும் இழந்தா எப்படி சுத்துவோம் அதே மாதிரிதான் நாங்க ரெண்டு பேரும் நாங்க சுத்திட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டமா இந்த வருஷம் பொங்கல் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
பொங்கல்
இன்னும் கூட அந்த ஒரு விஷயம் என்னால ஜீர்ணிக்கவே முடியல. நம்ம பொங்கலுக்கு அவ்வளோலாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வைக்கிற ஒரு நிமிஷம் வந்து நிறைய எதிர்பார்ப்புகளோட இருந்துட்டு அந்த எதிர்பார்ப்பு பார்ப்புகள் வந்து நம்மளுக்கு வந்து நடக்கல அப்படிங்கிறப்போ வந்து யாராலையும் அந்த ஒரு விஷயத்த வந்து தாங்கிக்க முடியாது. அதே மாதிரிதான் அவ்வளவு விஷயம் யோசிச்சு வச்சுட்டு அந்த ஒரு, ஏன்னா தீபாவளி சமயம் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. பொங்கல் சமயம் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ என்னடா இது இப்படி வா, நம்மளுக்கு வந்து ஒவ்வொன்றும் தேடி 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 அடிக்கிறாங்களே அப்படிங்கிறப்போ ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னடா ஐயோ சாமி, எனக்கெல்லாம் அந்த அன்னைக்கெல்லாம் வந்துட்டு வீடியோ உட்காந்து போட்டேன்னா அழுது அழுது அழுதுதான் வீடியோ போட்டிருப்பேன் நானு.
கரெக்டா ஃபெஸ்டிவல் டைம், அதாவது ஒரு நோம்பி நொடினா எல்லாரும் எப்படி இருப்பாங்க, அது ஆக்டிவா இருப்பாங்க, ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. அந்த இதுக்கு முன்னாடி நாள், அந்த நோம்பிக்கு முன்னாடி நாள், அந்த விசேஷத்துக்கு முன்னாடி நாள் வந்து திடீர்னு நம்ம ஒரு வேலை செய்யற ஒரு விஷயம், அந்த யூடியூப் சேனலுங்கிறது, வீடியோ போடுறங்கிறது நம்மளோட என்டர்டைன்மெண்ட், அது வந்து இல்ல உடனே கட் பண்ணி தூக்கி துண்டா கட் பண்ணி தூக்கி போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த விஷயம் எங்களுக்கு கரெக்டா திங்கக்கிழமை பதிமூணாம் தேதி நடந்தது. எங்களால வந்து அதை ஏத்துக்கவே முடியல. எல்லா பக்கமும் தொலாவி பார்த்து என்ன பண்றேன் ஏது பண்றேன் ஒரே யோசிச்சு மண்டை குழம்பி பைத்தியம் பிடிக்காத அளவுக்கு நாங்க வந்து ஒரு நாலு நாள் ரொம்ப இதாயிட்டோம்.
தூக்கமே இல்ல. நாலு கால் உக்கா காலைல உட்காந்தோம்னா தூங்குறது காலைல நாலு மணி ஆயிரும், மூணு மணி ஆயிரும், பன்னெண்டு மணி ஆயிரும், ஒரு மணி ஆயிரும்.
தூக்கம் இல்லை.
தூக்கமே இல்லாம சோறும் கூட நிம்மதியா திங்கிறதுக்கு இல்லாம எதுவுமே இல்லாம தான் இந்த வருஷம் எங்களுக்கு இந்த பொங்கலே போச்சு. கண்டிப்பா வந்துட்டு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நான் அது ஷேர் இப்போதைக்கு பண்ணல.
எங்க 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 ஊர்லயும் கூட நாங்க இல்லை. எங்கனால அது கூட இருக்கவே இருக்கவே முடியல.
இங்கே கூட இல்ல, நாங்க யாருக்குமே தெரியாது என்னாச்சு ஏதாச்சு. ஏன்னா வந்து எங்களை ஃபாலோ பண்றாங்க நிறைய பேர் வந்து ஐயோ என்னாச்சு ஏதாச்சு ஏன் இப்படி ஆச்சு, சேனல் நாங்க உள்ள போய் பாக்குறோம், வீடியோ போட்டிருக்கீங்க பாக்குறோம், சேனல் ரிமூவ்டு வருது, என்ன ஏன் என்னாச்சு செக் பண்றீங்க, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, இப்போ சேனல் இல்லாம இப்படி இருக்குது, ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா சேனல் கிடைச்சிரும், உங்களோட உண்மையான இதுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஏகப்பட்ட பேர் message, phone, video calls, audio call நிறையா பேர் பண்ணீங்க. அவ்வளோ பேர் வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்றப்போ அது ஒரு பக்கம் நூற்றுக்கு இருபது பர்சன்ட் இருந்தாலும் எண்பது பர்சன்ட் வந்து என்னால் வந்து அந்த இடம் வந்து ஃபுல்லாகவே என்னால் ஃபினிஷிங் பண்ணவே முடியல சேனல் வராமல். எப்படியோ வந்து சேனல் வந்து கரெக்டாக பொங்கல் முடிகிற சமயம் தான் எங்களுக்கு சேனலே கைக்கு வந்துச்சு. அது ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிற சொல்லி எல்லாமே நாங்கள் நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். இதுலேருந்து என்ன தெரிய வந்தோம்னா, நம்ம வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. நம்மளோட சேனலை நம்ம நம்ம தான் வச்சுக்கணும், யாரையும் நம்பி கொடுக்கவும் கூடாது, நம்ம தான் வச்சுக்கணும். நம்ம தான் வந்து தெரியலனாலும் நம்ம வந்து ஒவ்வொன்றா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெக்கு டெக்கு டெக்குன்னு நிறைய பேர் சுஜி டெக்கு, செல்வா டெக்கு, இந்த மாதிரி நேசமணி சிஸ்டர், இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க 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 நிறைய இது பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அவங்களால ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம வீடியோஸ் இப்படி போடணுமா அப்படி போடணுமா, இந்த வீடியோஸ் போடக்கூடாதா அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரியாம யூடியூப்பை ஆரம்பிச்சுட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயத்த நம்ம தெரியாம பண்ணிடுறோம். ஸோ வந்து அந்த மாதிரி விஷயம் வந்து பண்ணக்கூடாதுன்னு நிறைய விஷயம் நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். யூடியூப் ஆரம்பிச்சிங்கன்னா உங்க யூடியூப் சேனல் நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. அதுதான் வந்து
சிம்பிளா அந்த சொல்லுவாங்களே, நீங்க காசு சம்பாதிக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த சம்பாதிச்ச காசை பத்திரமா சேவ் சேவ் பண்ணி வைக்கணும். அதான் அதே மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதோ வீடியோ போடுறதோ முக்கியம் இல்லை. ஆரம்பிச்ச சேனலை நம்ம கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் மெயின்டெனன்ஸ் பண்றதா ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். ஒரு சின்ன பிசிறு தட்டி ஒரு சின்ன தப்பு நம்மளாலேயும் நம்ம கூட சேர்ந்து இருக்கிறவனாலே ஆனா கூட நம்மளுடைய எல்லா உழைப்பும் டோட்டல் வேஸ்ட் ஆகும். ரெண்டு வருஷம் உழைப்பு சும்மா சாதாரண உழைப்பு இல்லை. ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்னா இதை விட எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் என்னென்னமோ செஞ்சிருக்காங்க.
ஒரு லட்சம்.
அது அவங்களுடைய கஷ்டம், எங்களுடைய கஷ்டம். என்னோட கஷ்டத்தை விட சரோவோட கஷ்டம். சரோ மட்டும் தான் அந்த சேனல் ஆரம்பிச்சா, அது ஒவ்வொரு நாள் வீடியோஸ் போட்டா, அதுக்கான டைம் வச்சா, அது வீடியோ எடிட் பண்ணா, இந்த வீடியோ பண்ணலாம் அந்த வீடியோ பண்ணலான்னு எல்லாம் பார்த்து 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 ஒரு குழந்தை எப்படி வளர்த்திருப்பான் அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய வளர்த்துற மாதிரி தான் இந்த சேனலை வளர்த்தி இந்த வருஷம் இத்தனை வருஷம் வரைக்கும். இப்போ நான் அந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த சேனல் இருக்குது அப்படின்னா அதுக்கும் கூட காரணம் என் ஒய்ஃப் தான். இவ இல்லைன்னா அந்த சேனல் கிடையாது. இந்த நான் அதே மாதிரி நான் வெளியே தெரிஞ்சிருக்க முடியாது. எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். ஸோ என்னை விட ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப பாதிப்படைஞ்சது நான். ஏன்னா ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. வெளியே போய் நம்ம இதை புலம்பவும் முடியாது. ஸோ நான் வந்து ஓரளவுக்கு தைரியமா இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் கிடைச்சிரும், உன் நம்பிக்கை வீண் போகாது, நீ கஷ்டப்பட்டிருக்கிற உழைச்சிருக்கிற, கண்டிப்பா நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும், திரும்ப நமக்கு சேனல் வரும் அப்படின்னு நான் சொல்லி இவளை மனசு தேத்தி ஓரளவுக்கு ரெக்கார்ட் பண்ணாலும் என்னால் வந்து ஃபுல் ஃபிலிம்ஸ் இவனை வந்து பண்ண முடியல, சரி பண்ண முடியல. ஆனால் இந்த சேனல் வந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் இவளுக்கு வந்து திரும்பி போன உசுறு திரும்பி வந்த மாதிரி வந்துச்சு. ஆஹ் அப்பவும் வந்து நம்ம சேனலை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணுமாமா, அடுத்தது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஆஹ் சரோதான் இது பண்ணிட்டு இருக்கா. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. என்னால் இந்த பொங்கலை வந்து ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா இந்த பொங்கல் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் ஏன்டா வந்துச்சுங்கிற மாதிரி இப்போ எங்களுக்கு தோணுன மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த ஒன்னாம் தேதியிலிருந்து இப்போ பொங்கல் வரைக்கும் நாங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். உங்களுக்கே தெரியும், ஒன்னாம் தேதி மேல்மருவத்தூர் மூணு நாளாக வந்து எல்லா கோயிலும் போயிருந்தோம். நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வீட்டில் இருந்தோம். ஆறாம் தேதி அஞ்சாம் தேதி தேனிக்கு போயிருந்தோம். அப்புறம் ஏழாம் தேதி எட்டு அப்படியே வந்து கரெக்டாக ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வீட்டில் இருப்போம். கரெக்டாக அந்த ட எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே சே அந்த நேரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டு நான் எங்களை போட்டு சக்கையை பிழிஞ்சு எடுத்த மாதிரி ஆகிப்போச்சு எங்களுக்கு இந்த வருஷம் வந்து. கண்டிப்பாக நாங்கள் வந்து பொங்கல் வைப்போம், வைக்காமல் இருக்க மாட்டோம். கண்டிப்பாக தைப்பூசத்தில் பொங்கல் வைக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் தைப்பூசத்தில் கண்டிப்பாக நாங்கள் பொங்கல் வைப்போம். அந்த வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஏன் வீடியோ போடல என்னாச்சுன்னு சொல்லி கேட்டேன், நம்ம அன்பு உறவுகளுக்காக தான் வந்து இந்த வீடியோ. இதுதான். இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக நான் வந்து சொல்ல விரும்பலை. அது சொல்லணும்னு சூழ்நிலை வரப்போ நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சொல்றோம்.
இப்போதைக்கு சேனல் இப்படி தான் ஆயிடுச்சு. இதனால தான் வந்து எங்களால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. பட் இப்போ வந்து வீடியோ போடுறோம், கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து ஒவ்வொரு உழைப்பு, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எங்களோட ஒவ்வொரு உழைப்பு இதில் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். சர்வ சாதாரணமாக இந்த வேலை பண்ணிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போதைக்கு நான் எதுவும் சொல்லல, கண்டிப்பாக இருக்கு.
தப்பு யாரு செஞ்சாலும் அது கண்டிப்பா ஒரு தண்டனை இருக்கும். அது யார் மேல தப்பா இருந்தாலும் சரி, கண்டிப்பா என்ன நடக்குமோ அது நடக்கும். அந்த ஒரு நம்பிக்கையில விட்டோம். நீ விடு.
கண்ணீருக்கு, என்னோட கண்ணீருக்கு வந்து இல்லை, நான் இது சொல்லலை.
இப்போ எதுவும் சொல்லல.
சரி, நீ விடு விடு விடு, வீடியோ முடிச்சுக்கிறோம்.
சரி ஓகே, நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.
அப்புறம் இன்னொரு சின்ன ஒரு சின்ன ஒரு விஷயம், சரோ கார்த்தி விளாக் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலும் வச்சிருக்கோம், ஆரம்பிச்சோம்.
கேட்டவங்களுக்காக அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, இது சப்போர்ட் பண்ண மாதிரி.
அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஏன்னா இதுக்கு எனக்கு ஆல்ரெடி ரெண்டு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஸ்ட்ரைக் வந்து இந்த சேனலை எடுத்துற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அதாவது அவங்க சொல்ல, நம்ம ஏதாவது வேற ஏதாவது போட்டோம்னா மூணு ஸ்ட்ரைக் வந்து சேனல் போயிரும் வேற சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்துட்டு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு நேரங்கீது நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டுனா தப்பு பண்ண மாட்டோம், வீடியோஸ் வந்து கரெக்டாக போடலான் தான் இருக்கும். அப்படி மாதிரிங்கிறப்போ வந்துட்டு சில இதுலேயும் ஒரு பயம்தான், நம்ம இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்தாலும் இன்னொரு பயமும் இருக்குது.
ஆமா,
ஸோ வந்து அந்த ஒரு சேனலும் இன்னொரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்களோ அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
நீங்களா
உங்களுக்கு தெரியும், எங்கள் நாங்கள் பெருசாக எந்த ஒரு இன்கமும் இதில் எடுக்கிறது கிடையாது. எங்களுக்கு வந்து மூணு மாதம் நாலு மாதத்துக்கு அப்புறம் அந்த எட்டாயிரத்து எட்டாயிரம் சம்திங் தான் வரும், பத்துக்குள்ளே தான் வரும். அதே வந்து அதில் கம்மியாக தான் வரும் வருங்கிறத நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி. நாங்கள் மாதம் மாதம் சம்பாதிக்கிற யூடியூபர்ஸ் கிடையாது, ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம் கிடையாது. எங்களுக்கு இதில் எந்த ஒரு வருமானம் வந்து மாதம் மாதம் எங்களுக்கு வராது, அவ்வளோதான். இதை இதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு யூடியூப்பை பொறுத்து இருந்தாலும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி ஆகுறாங்க. நாங்கள் வந்து ஒரு காலத்துலேருந்து யாருமே இல்லாமல் அனாதையே இருந்தவங்க தான். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் பேசுறீங்களே, அது போதும் எங்களுக்கு. எங்கே பார்த்தாலும் அதெல்லாம் சொல்லவே முடியாது, அது போதுமே எங்களுக்கு.
எங்கெங்க எந்தெந்த இந்த இந்த இடம்லாம் இல்லை, கோயில், ரோடு, டிராஃபிக், சிக்னல், அதெல்லாம் எங்க எங்காச்சும் எங்களை பார்த்துட்டா உடனே அவங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் வந்து நீங்க கார்த்தி சரோ தானே அப்படின்னு நீங்க பேசுறீங்க. இதை விட ஒரு ஆமா,
நிறைய பேர் ஓடி வந்து பேசுறீங்க. இப்ப லாஸ்டா நாங்க இந்த பல்லடத்துல கரெக்டா, பல்லடம் கூட இல்ல, அந்த இடத்துல நாங்க நிக்கிற சிக்னல்ல இறங்கி என்னால வண்டியில உட்கார முடியல, குளிர் அடிக்குதுன்னு சொல்லி அந்த இது போடலாம்னு சொல்லிட்டு நிக்கிறோம்.
திருப்பூர் சிக்னல்ல நிக்கிறோம்.
ஒரு அண்ணா ஷோரூம்ல இருந்து பாத்துட்டே இருந்தா நாங்க அதை கவனிக்கல. நின்னு சிக்னல்ல கரெக்டா அவ்வளவு சிக்னல் பேசிட்டு இருக்கோம். அந்த அண்ணா ஹாய் சொல்லிட்டு வேகமா வந்தாரு. வேகமா வந்துட்டு எனக்கு நான் திரும்பி பார்த்துட்டு யாரையும் சொல்றான்னு சொல்லிட்டு நான் திரும்பி பார்த்து பார்த்தா ஹாய் உங்களைத்தான் அப்படின்னு வந்துட்டு வேகமா வந்து, நீங்க கார்த்தி சரோ தானே, நீங்க தமிழா தமிழா ஷோல வந்தீங்க தானே, உங்களை எனக்கு தெரியும், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றப்போ இவ்வளோ அந்த இது அந்த கஷ்டத்துலயும் சேனல் போயிடுச்சு, நாங்க அலைஞ்சிட்டு இருக்கோம். அந்த கஷ்டத்துலயும் வந்துட்டு பார்த்துட்டு வந்து பேசுறாங்க. அப்போ ஒரு நிமிஷம், மாமா இந்த அளவுக்கு நம்ம சம்பாரிச்சிருக்கோம் மாமா, இது போதும் மாமா நம்மளுக்கு.
இந்த அந்த ஒரு விஷயம் எங்களுக்கு மனசுல ரொம்ப
அப்ப அந்த செகண்ட் நாங்க ஆரம்பிச்சதுதான் அந்த சரோ கார்த்தி விளாக்.
சரோ கார்த்தி பிளாக். என்ன ஆனாலும் நம்ம வந்து கான்ஃபிடென்ஸா இருக்கணும், எந்த ஒரு இதுக்கும் நம்ம மனசு தளர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இருக்கட்டும்.
இது கார்த்தி சரோ விளாக், அது சரோ கார்த்தி.
இந்த இது இருக்கும், இன்னைக்கு இன்னொன்று அது இன்னொன்று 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 இல்லாம போகும், ஏதாவது ஒன்று நடக்கும் நம்ம வாழ்க்கையில. அடுத்தடுத்து என்ன நடக்கும் நமக்கு தெரியாது அல்லவா? அதனால வந்து இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சரோ கார்த்தி பிளாக் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அதுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க,
அதுலேயும் நாங்கள் வீடியோஸ் போடுவோம், பாருங்க. ரெண்டு ரெண்டு சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களோட கான்ஃபிடன்ஸ் நீங்க இருக்கிறீங்க அந்த ஒரு இதுல இருக்கோம்.
ஏன்னா நீங்க இருக்கீங்க, அதனாலதான் நாங்க வந்து அந்த தைரியத்துல நாங்க இருக்கோம்.
அவ்வளோதான் இந்த வீடியோ. நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக பொங்கல் வைக்கிற வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள்.
கண்டிப்பா பாருங்க.
நாங்களும் அந்த தைப்பூசத்துக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வேறு வேறு லெவலில் வந்து பொங்கல் வீடியோ நம்ம போடலாம். ஓகேங்களா? ஓகே. இது நாள் வரைக்கும் எல்லா வீடியோஸ்க்கும் இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து சோர்ந்து போயிருந்தாலும் நாங்கள் சோ நீங்கள் சோர்ந்து போகக்கூடாதுன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி எங்களை மேல் தூக்கி வர எல்லா சொந்தங்களுக்காக நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.